அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கதைக்க போகிறோம். நாலு நாளைக்கு முதல் ஜெர்மன் நாட்டில் அகதி முகாமில் இருந்த ஒரு இளைஞன் தூக்கு போட்டு தன்னை உயிரை மாய்ச்சிருக்கின்றார். அது சம்பந்தமாகவும் அது தொடர்பாக இன்னும் வெளிநாடுகளுக்கு வர இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஒன்றை ஏற்படுத்தணும் தான் இந்த இந்த பதிவு ஒன்று இருக்க போகிறது. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் வீடியோவில் நீங்கள் புதுசாக வாரீங்கன்னா நாங்களும் தான் முதல் வீடியோ. உங்களோட ஆதரவை நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் நார்மலாக டிக்டாக்கில் நாள் செய்திருக்கிறோம். நிறைய பேர் அதை அதை பார்த்து செய்யுங்கோ, யூடியூப் வாங்க வாங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் புதுசாக நாங்கள் யூடியூப்பில் இதில் சேனல் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அங்கத்தவர் ஆகலாம், ஆகிக்கொண்டு ஆகலாம். தொடர்ந்து நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போவோம், வாங்கோ பார்க்கலாம் என்னாண்டு. அவர் வந்து சு சுஜன் சொல்கிற யாழ்ப்பாணம் ஊரொழுவை சேர்ந்த இருபத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க இந்த இளைஞன் ரெண்டு வருடமாக ஜெர்மன் நாட்டில் வந்து இருந்திருக்கிறார் அகதி அகதியாக. அவருடைய விசா வழக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டு விசா இல்லாத நார்மலாக அகதியாக தான் இருந்திருக்கின்றார். அதாவது அகதி முகாம் என்றால் என்ன, எப்படி வெளிநாட்டுக்கு வந்து நாங்கள் எப்படி இந்த அக நாடுகளில் இருக்க வேணும் இருக்கிறோம், விசா கிடைக்கும் மட்டும் நாங்கள் எப்படி வாழ வாழ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற விவரங்கள் புதுசாக நாட்டில் வெளிநாட்டுக்கு வேற துடிக்கின்ற வருகின்ற இந்த இளைஞர்களுக்கு அறிந்திருப்பார்கள், சில வேளை அறிந்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கான விழிப்புணர்வை தான் நாங்கள் ஏற்படுத்தணுமென்னு தான் இந்த வீடியோவை பதிவு பதிவு செய்கிறோம். முக்கியமாக இந்த இளைஞனுக்கு நடந்த என்னன்னு சொன்னால், அவர் வந்து ஜேர்மன் நாட்டில் ஸ்டுட்கார்ட் என்ற மாநிலத்தில் ஒரு அகதி முகாமில் வாழ்ந்திருக்கிறார். அந்த அகதி முகாம்ன்றது ஒன்றும் நாங்கள் ஒரு ஹோட்டலோ அதுகள் ஒன்று இல்லை. அது ஒரு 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 பெரிய ஒரு கட்டிடம். அதில் அறையால் அறை அறையாக பிரிச்சிருக்கும். அந்த அறையால் ஒரு அறையில் ரெண்டு பேர் இருப்பினம், நாலு பேர் இருப்பினம். மேலே மேலே மற்ற கட்டில்களை போட்டு ரெண்டு கட்டில், ஒரு மூலையில் ஒரு மேசை இருக்கும், ம சமையல் அறை புது புரிம்பாக இருக்கும், குளியல் அறைகள் புரிம்பாக இருக்கும். அப்படி தான் அந்த வாழ்க்கை இருக்கும். வெளிநாட்டில் வந்து எல்லோரும் அகதி முகாமில் இருந்தோம் இருக்கிறோம் ரெண்டு போட்டு இப்போ எல்லோரும் சும்மா இருக்கலாம். ஜெர்மனை பொறுத்தளவில் அங்கே வந்து வேலை செய்யலாம், மூன்று மாதங்கள் வேலை செய்யலாது, அதுக்கு பிறகு வேலை செய்ய துவங்கலாம். ஆனால் இப்போத்த சூழ்நிலையில் என்ன நடந்தான்னு சொன்னால், முதல்ல ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல உக் இந்த உக்ரைன் ரஷ்யா போர் வேற முதல் வேலையாண்டா குமிஞ்சு போய் இருந்தது. அங்கே ஆக்களில் வேலைக்கு தட்டுப்பாடாக இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. உக்ரைன்காரர் வந்திருக்காங்க, அங்கே சிரியா அங்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் கன பேர் வந்துருக்காங்க. அரசாங்கமே எடுத்திருக்கு அவங்கள நாட்டுக்காரர். அப்போ அதால் வேலைகள் சரியான தட்டுப்பாடு. அந் மற்றது அதை விட வேலைகள் கிடைச்சால் எங்களோட பொடிகள் வந்து இப்போ எல்லாரையும் நான் சொல்லவில்லை, சில பேர் வந்து வேலை செய்கிறதுக்காக பஞ்சு படுவாங்க. போய் ஐயா நல்லா சொகுசாக வாழ்ந்து போட்டு வந்து இங்கே வந்து கோப்பையை கழுவணும், க பாத்ரூமை கழுவணும், அதை ஒன்று வேண்டால் செய்ய மாட்டாங்க. பஞ்சு பாட்டு இன்னும் வந்து மெல்ல மெல்ல ஆடியாக செஞ்சால் எல்லோரும் வச்சிருக்க எல்லோரும் விரும்ப மாட்டாங்க முதலாளி மேலே. அவங்களுக்கு நல்ல வேலை செய்யக்கூடியபடி ஆட்களை தான் தேவை. அதால் சில வேளை வே அந்த வேலைகள் தட்டுப்பட்டு போயிருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இப்போ இவர் கேம்பில் இருந்தாருன்னு சொன்னால் கேம்ப் அந்த ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் அதற்கு ஒரு மாதம் மாதம் ஒரு கொஞ்சம் காசு கொடுப்பாங்க. அதை வச்சு தான் அவர் செலவழிக்கணும். வீடு வீடு கொடுப்பாங்க, சாப்பாடுக்கு அந்த காசில் வச்சு அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அதை விட அவர் தமிழ் கடையில் எங்கேயோ வேலை செய்யறதாக அறிகிறோம். அப்போ தமிழ் கடையில் உண்மையில் தமிழ் ஆட்கள் எங்களுக்கு வெள்ளைக்காரர்கிட்ட நாங்கள் வேலைக்கு போனோம்னு சொன்னால் நம்ம சாதாரண மணத்தியால சம்பளம் தருவான், ஒரு பதினாலு பதினஞ்சு ரூபா ஜெர்மனை பொறுத்தளவில் தருவான். அது தமிழாக்கள்கிட்ட போனோம்னு சொன்னால் நாங்கள் அரைவாசி சம்பளம் தான் எதிர்பார்க்கணும். அது பதிவுகள் ஒன்றுமே இருக்காத வேலையாக தான் அந்த வேலை இருக்கும். அரைவாசி சம்பளம் இருக்கும், அதை விட நேரம் கூட நாங்கள் வேலை செய்யணும். ஒரு பத்து பன்னெண்டு மணித்தியாலமாவது வச்சு இழுப்பாங்க, இழுத்து முறித்து சக்கையாக்குவாங்க. வெள்ளைக்காரனே சக்கையாக்குவான், இவங்களை இப்படி தெரியும் தான். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் வேலைக்கு நாங்கள் முடிச்சுட்டு விடிய போனால் பின்னேரம் முடிச்சுட்டு வந்து வீட்டில் சமைக்கணும், குளிக்கணும், சொல்லி சமைச்சு சாப்பிட்டு படுத்தால் ஒரு அஞ்சாறு மணித்தியாலம் தான் படுக்கணும், விடிய எழும்பி ஓடணும். உண்மையில் நாட்டில் வந்து கஷ்டப்பட்டு போட்டு வாரவன் இல்லாட்டி நான் உழைக்கணுமென்று போட்டு வாரவன் ஓடி உழைக்கிறான் தான், உழைக்கலைன்னு சொல்லி உழைக்கிறான், ஓடுறான், திரிகிறான். இங்கே வந்து சும்மா நாங்கள் ஒரு வேலை தான் செய்வோம்னு போட்டு வந்து பெம்பல் அடித்தோம்னு சொன்னால் அவ்வளவுதான். எடுத்து எடுக்கிற காசை செலவழித்து போட்டு இருக்க வேண்டிய எங்களோட வாழ்க்கை. அப்போ ரெண்டு வேலை செய்யணும், ஓடணும், செய்யணும். அப்போ இவ்வாறான சூழ்நிலையில் இவர் என்ன செய்தார், மன அழுத்தம் மன அழுத்தம் என்று சொல்லி உயிரை விட்டுருக்கின்றார். உண்மையில் பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. இங்கே வந்த உடனே விசா கொடுக்க போகிறது இல்லை. ரெண்டு வருஷம் வந்து சாதாரண சும்மா ஒரு காலம் ஜெர்மனில் கொஞ்சம் காலம் இழுபாடும் அங்கே. அப்படி தான் சில ரிஜெக்ட் பண்ணினாலும் நாங்கள் லோயராக வச்சு மேலதிகமாக கொஞ்சம் நாள் இழுபட்டு கொண்டு போகலாம், நாலஞ்சு வருஷம் இழுத்து கொண்டு போகலாம். ஆனால் லோயரு காசு கட்ட வேணும், அப்படிக்கான விஷயங்கள் இருக்குது. இந்த வகையில் இவர் என்ன நடந்தாண்டு மேலே சரியாக எங்களுக்கு தெரியாது, அதை பற்றி நாங்கள் கதை கேளாது. அப்போ ரிஜெக்ட் ஆகி அவர் விசா விசா நார்மல் விசாவோ ரிஜெக்ட் ஆன விசாவில் இருந்திருக்கலாம். இவர் வேலை வந்து வேலையில் இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருந்தாண்டா அவர்கிட்ட த நான் டிக்டாக் தளத்தில் பார்க்குறோம். அப்போ தமிழாக்கிட்ட பதிவு இல்லாமல் வேலை செய்தால் இதான் நடக்கும். அவங்க அவங்களுக்கு தேவை வேலைக்கு ஆட்கள், அதால் அவங்கள என்ன செய்வாங்க, புதுசாக யாராவது எடுக்கணுமன்றதுக்காக நீ போகணுன்னு தான் சொல்லுவாங்க, அழைச்சி தான் விடுவாங்க. அவங்கள தேவை வேலைக்கு வேலை செய்ய வேலை இல்லாட்டி போய் அவனை வச்சுருந்தாண்டு போட்டு.
இப்போ வேலைக்கு ஆட்களும் கூட நிற்கிறபடியாக அப்படி தான் நடந்திருக்கும். இந்த வகையில் இந்த வகை இவர் ஏதாவது ஒரு தவறான முடிவை அவசரப்பட்டும் எடுத்து தேவையில்லாமல் உயிரை கொடுத்துருக்கின்றார். அது மன உளைச்சல் அது இதாண்டு சொன்னாலும் இதுக்கு பொறுமை வேணும். நாங்கள் வந்து ஒரு இறுக்கமான வாழ்க்கை தான் இந்த வெளிநாட்டில் வாழணும். ஊரில் வந்து சும்மா இருந்து திரிஞ்சு கொண்டு இருக்கிறவனை வந்து இங்கே இப்போ கூட நடக்கிறது தான், வா நீ வா நீ வா நீ வான்னு சொல்லி எல்லாரையும் சும்மா திரியிறவனை வாடா வெளிநாடு வெளிநாடுன்னு கூப்பிட்றாரும். அங்கே இருக்கிற தாய் தகப்பன் நீ வெளிநாடு போய் என்ன இங்கே ஒன்றும் செய்கிற இல்லை போ அங்கேயாவது போன்னு சொல்லி அங்கே இங்கே கலைக்கிறதும், அதை விட மனைவி மார் விரு காதலி மார் என்ன செய்யணும், நீ வெளிநாட்டு போ வெளிநாட்டு போனால் தான் தாங்களும் பின்னால் வரலாமான்னு சொல்லி அங்கேருந்து கலைச்சி விட்றதும், கலைச்சி போட்டு ஏதோ சும்மா வந்தோடனே இங்கே ஏதோ சும்மா தூக்கி விசா கொடுக்குறான்ட்டு கன பேர் நினைக்கிறது. ஆனால் இந்த உண்மைத்தன்மையை நாங்கள் விளங்கி கொள்ளணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவர் வந்து இங்கே வந்து வாரது நாங்கள் ஒரு என்ன சொல்ல பல ஆயிரம் பல லட்சங்களை கொடுத்து இங்கே வெளிநாட்டுக்கு வாரோம். அதுக்கு பல காலங்கள் இழுபடுது, பல வருடங்கள் இழுபட்டு எத்தனையோ இதெல்லாம் செய்து இங்கே வாரோம். இங்கே வந்தால் பிறகு சாதாரணமாக கிடைக்க போகிறது இல்லை. அதுவும் இந்த காலத்தில் கிடைக்க போகிறது இல்லை, கிடைக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ இங்கே வந்தால் குறைஞ்சது நாலு அஞ்சு வருஷமாவது ஆக குறைஞ்சது செல்லுவார். இப்போ அவர் வந்து பதிஞ்சு அதுக்குள்ள பதிய எவ்வளோ சிக்கல் இருக்கும், அதை விட இந்த வழக்கு கேஸில் அவர் கொடுத்த கேஸுகள் எப்படியா இருக்கும், அதெல்லாம் பார்த்து கீத்து தாரதுக்கு குறைஞ்சது ஜேர்மன்றபடியாக ஒரு நாலஞ்சு வருஷமாவது எதிர்பார்க்கலாம். இப்போ என்ன மாதிரியான சட்டங்கள் எனக்கு தெரிய சரியாக தெரியலை. அந்த இதுகளில் இப்படியான நிலைமை வந்து இப்போ இந்த எங்களோட இளைஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வந்தோடனே ஏதோ விசா கிடைக்கும், விசா கிடைச்சோடனே ஊருக்கு போகணும் பிடுங்கணும் அந்த மாதிரி தான் இப்போ நடக்குது. அதை பற்றி நாங்கள் ஒரு அடுத்த வீடியோவில் கட்டாயம் நாங்கள் அதை பற்றி கதைக்க வேணும். ஏன் இந்த விசாக்கள் இப்போ தர்றாங்க இல்லைன்னு சொல்லி கொடுக்குறாங்களே இல்லை ஐரோப்பாவில்னு சொல்லி அதை நாங்கள் வடிவாக முக்கியமான விஷயமாக கதைக்கணும். ஏன்டா புதுசாக வர படிகளுக்கு அது விளங்கி கொள்ள வேணும். அது என்னத்துக்காக இங்கே கொடுக்குறாங்கல்ல, மினக்கட்டு இத்தனை லட்சங்கள் வீடுகளை காணிகளை நகைகளை எல்லாத்தையும் விற்று போட்டு இங்கே வந்து இங்கேயும் விசா இல்லைன்னு சொன்னால் அந்த காணி காசுகளை உழைக்க இல்லாமல் திருப்பி அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலை. என்னோட வந்தவங்களே பத்து வருஷத்துக்கு மேலே இருந்துட்டு சில பேரை சில பேர் வேணாம் எழுதி விட்டு ஊருக்கு போயிருக்காங்க, சில பேர் வேறு வேறு நாடுகளுக்கு போயிட்டாங்க, சில பேர் ரிஜெக்ட் பண்ணி பிடிச்சி அனுப்பியிருக்காங்க. அப்படி கணக்கு விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால தான் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுமென்று தான் நாங்கள் இந்த வீடியோக்களை போ வீடியோ போடுறோம். நீங்கள் இப்போ விஷயத்துக்கு வரோம். நாங்கள் இப்போ இங்கே வந்து வந்துட்டால் உடனே கேம்பில் தர போகிறோம் இல்லை, வேறு கேஸ் எல்லாம் ஆராய்ஞ்சி ஈராஞ்சி ஈடுபட்டு கொண்டு வரும். அந்த வகையில் சில காலம் இவற்றை கேஸ் பிள்ளைன்னு சொன்னால் ரிஜெக்ட் பண்ணுவேன். நான் ஒரு ரெண்டு தினம் நாங்கள் லோயராக வைக்கலாம். அப்புறம் ரெண்டு தினம் முடிஞ்ச அப்புறம் நாட்டை விட்டு தான் போகணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஓடி போய் ஜெர்மனை பொறுத்தவரை சுவிஸை பொறுத்தவரை அப்படி தான் நடக்குது. இந்த விஷயங்கள் அடிப்படை, இது ஒரு சாதாரண அடிப்படையான விஷயம். கேம்பில் நாங்கள் இருக்க எங்களுக்கு மருத்துவ செலவு அது இது எல்லாத்தையும் அவனே பார்த்து கொள்ளுவான், ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களுக்கு மாதம் ஒரு சின்ன ஒரு காசு தருவான், அதையும் வச்சுக்கொண்டு நாங்கள் செலவழித்து வாழ்க்கையை போய்க்கொண்டிருக்கலாம்.
மூன்று மாதம் கழித்து நீங்கள் வேலைக்கு போய் உழைக்க வேண்டியதான் ஜேர்மனை பொறுத்தளவில் செய்யலாம் அப்படி. ஆனால் ஒரு இடத்துல ஒரு ஆள் வந்து நல்லா வேலை செய்யக்கூடிய பொடி என்னென்னு சொன்னால் நாலு பேர் கொண்டே போடுவாங்க, இங்கே வேலை இருக்கு, வாடா, அங்கே வேலை இருக்கணும், இல்லை நாலு பேரோட கதைக்கணும் கொள்ளணும், அவர் எப்படின்னு எனக்கும் தெரியலை. இதே மாதிரி தமிழ் படியால் இப்போ இங்கே இந்த படி சேர்த்துக்கான் சுவிஸில் முதல்ல ஒரு சேர்த்துக்கான், ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முதல்ல ஒரு படி இன்னொருத்தன் தூக்கு போட்டவன். அதை விட ஒரு ஒரு மாதத்துக்கு முதல்ல போர்டர் பிளாரோஸ் அந்த நாட்டில் ஒரு போர்டரை கடை கேட்க அந்த இராணுவத்தால் சுட்டு இன்னொரு படியும் சேர்ந்து சுட்டு கொல்லப்பட்டு நாட்டுக்கு படி அனுப்பப்பட்டது. இப்படி எங்களோட படிகள் வீணாக உயிரை கொடுத்து கொண்டிருக்காங்க. இதுகளுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும்னா இதை கதைக்கிறோம். தொடர்ந்தும் அடுத்த வீடியோ நாங்கள் கதைப்போம். விரும்பினால் உங்களுக்கு என்ன இதை பற்றி ஏதாவது தேவைன்னு சொன்னால் கீழே கருத்துக்களை பதிவிடுங்கோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.